ஏ ஹால், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் இந்த டேவை ரொம்பவே ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டயட்டுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் போட்டாச்சு. ஸோ ஒர்க் அவுட் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த 50 டேஸில் நான் என்ன மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன், அதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எக்ஸசைஸ் அப்படின்னோடனே ஜிம்முக்கு போய் ஹெவி workouts எல்லாம் பண்ணி மட்டும்தான் weight loss பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நார்மல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு நம்ம ஃப்ரீ டைமில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே கொஞ்சம் கேலரி டெஃபிசிட்டில் நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளாலையும் weight loss பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண பிடிக்காது, ஸ்கிப்பிங் எல்லாம் பண்ண பிடிக்காது அப்படின்னா வாக்கிங் ப்ளஸ் கேலரி டெஃபிசிட்டில் இருந்திங்கனாவே உங்களுக்கு வந்து weight loss வந்து நல்லாவே நடக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அதை வந்து நம்பி முழு மனசோடு நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் weight loss நடக்கும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு டே நீங்கள் வந்து weight loss பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்தோடனே உங்களால் 45 மினிட்ஸ் நடக்க முடியாது. ஸோ ஒரு 20 மினிட்ஸ், 30 மினிட்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி டெய்லியும் ஒரு 45லேருந்து 1 ஹவர்க்குள்ளே வாக்கிங் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து தயார்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கிப்பிங். ஸ்கிப்பிங் வந்து நான் பர்சனலாக ஆட் பண்ணேன். உங்களுக்கு அது வந்து சாய்ஸ் தான். நானே வந்து ஸ்கிப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக பயந்துட்டு இருந்து தான் நான் பண்ணேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து சி செக்ஷன் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து கம்மியாக இருக்குது பாப்பா வயிற்றில் இருக்கும்போது அப்படின்ட்டு சி செக்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ சி செக்ஷன் பண்ணவங்கெல்லாம் இந்த ஸ்கிப்பிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் பயப்பட்டு தான் பண்ணணும். ஏன்னா சி செக்ஷன் பண்ணி டில் 1 இயர் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு ஹெவி ஒர்க் அவுட்ஸும் பண்ணக்கூடாது. அதனால நீங்கள் வாக்கிங் மட்டும் பண்ணால் போதும். எனக்கு வந்து சிசரியன் பண்ணி இப்போ வந்து 3 இயர்ஸ் முடிஞ்சது. அதனால தான் ஒரு கான்ஃபிடென்ஸோடு ஆரம்பித்தேன். அதுவும் வந்து ஃபஸ்ட்டு 1 வீக் மட்டும் ட்ரை பண்ணலாம், நம்மளுக்கு வந்து சூச்சர் பண்ண இடத்துல ஏதாவது வலி, ஏதாவது கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் மாதிரி இருந்தால் நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். நல்ல வேளை எனக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல. அதனால தான் நான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் சி செக்ஷன் மதராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயமாக இருந்தால் நீங்கள் ஸ்கிப்பிங்கை விட்டுருங்க. வாக்கிங்கும் ஏதாவது mild exercise, floor work out அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்டு கூட நீங்கள் வந்து உங்களுக்கான எக்ஸசைஸோ ஸ்கிப்பிங்கோ எது வேணுமோ நீங்கள் வந்து அதுக்காக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஜிம் விமன்ஸ் வியர் பேண்ட் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் இன்னர் வியர் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அது வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு அன்கம்ஃபர்டபுள் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஆப்ஷன் தான். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்கிப்பிங் பண்ண ஆரம்பிக்கும் போது எடுத்தவொடனே 100, 200 அந்த மாதிரியெல்லாம் நான் பண்ண ஆரம்பிக்கல. எடுத்தவொடனே 20 தான் பண்ணேன் 1 வீக்குக்கு. அதுக்கப்புறம் எனக்கும் லெக் பெயின் அதெல்லாமே வந்தது. இருந்தாலும் நம்ம டெய்லியும் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு 1 வீக்குக்கு ஒரு 20 பண்ணேன், அப்புறம் 30 பண்ணேன், அப்புறம் 50 மட்டும் பண்ணேன். இப்போது 50லேருந்து 100 பண்ணிகிட்டு இருக்கேன். நடுவில் உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கும், மூச்சு வாங்கும். அப்போல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த தம்பிள்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் தேடி எது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ அதுதான் நான் வந்து ஆர்டர் பண்ணேன். இது வந்து 1 kg 1 kg டோட்டலாக வந்து 2 kg இருக்கும். இது வந்து எடுத்த ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என் பாப்பா கூட தூக்கி தூக்கி எக்ஸசைஸ் பண்ணியிருப்பா. அந்த அளவுக்கு தான் வந்து சின்ன குழந்தைங்க தூக்குற மாதிரியும் இருக்கும். ஆனால் வந்து இதை வந்து கண்டினியூஸாக தூக்கி எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் வலி தெரியும். ஸ்டார்டிங் பண்ணும்போது கொஞ்சம் பேக் பெயின், நீங்கள் கையெல்லாம் மடக்கி மடக்கி நீட்டுறீங்கல்ல, அப்போ வந்து அந்த ஜாயிண்ட் பெயினெல்லாம் அதிகமாகவே இருக்கும் ஃபஸ்ட்டு 1 வீக்கு. ஆனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் அடாப்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த வலியெல்லாம் பறந்து போயிடும். எனக்கும் ஸ்டார்டிங்கில் நிறைய வலி இருந்தது. அதுக்கப்புறம் அது பழகி பழகி எனக்கு அப்படியே போன்ஸும் மசில்ஸ் எல்லாமே கொஞ்சம் அடாப்ட் ஆகிடுச்சி. ஆனால் நீங்கள் நடுவில் கேப் விட்டுட்டு திரும்ப பண்ணிங்கன்னா உடம்பு வலி பயங்கரமாக காமிக்கும். அதனால் எது ஸ்டார்ட் பண்ணாலும் அது வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருங்க. வீக்லி 1 or 2 days வந்து ஒர்க் அவுட்டுக்கு ரெஸ்ட்டு விட்டுக்கோங்க உங்களால் முடியலன்னா. அதே மாதிரி பீரியட்ஸில் இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு 3 to 4 days வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து மேக்ஸிமம் பெயின்லெஸ் பீரியட்ஸ் தான். அதனால நான் வந்து workouts எல்லாம் பண்ணுவேன். என்னால் ரொம்பலாம் அதிகமாக பண்ண மாட்டேன். ஸ்கிப்பிங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவேன் பீரியட்ஸ் டைமில். இருந்தாலும் இந்த தம்பிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜம்ப் பண்ணாத எக்ஸசைஸ் தானே, அதனால் இதை வந்து கொஞ்சம் பண்ணுவேன். உங்களுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட்டு வேணும், பெயின்ஃபுல் பீரியடாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு தேர்ட் டேலேருந்து லைட்டாக வாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்பயும் போல் செட் ஆகிடும்.
ரெஸ்ட்டு வேணுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேஸ் விட்டு கூட மறுபடியும் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனால் கம்ப்ளீட்டாக விடாதீங்க. ஆல்ரெடி ஸ்கிப்பிங் பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸ்டார்டிங் 20 ஆரம்பிங்க, அப்புறம் 50 to 100 ஆரம்பிங்க. இன் பிட்வீனில் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா 100, 200, 300 உங்களோட இன்டென்சிட்டி லெவலை பொறுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தம்பிள்ஸ் ஒர்க் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்டில் ஸ்க்ரீனில் தெரிகிற எக்ஸசைஸ் தான் நான் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங் வந்து உங்களால் முடியல அப்படின்னா 5 5 5 ஆரம்பிங்க. ஒவ்வொரு எக்ஸசைஸும் 5 set 5 set 5 set அந்த மாதிரி முடிச்சுட்டு உங்களுக்கு முடியும்னா அடுத்த 5 5 ஆரம்பிங்க. நெக்ஸ்ட்டு டே 10 10 அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் அது ஒரு 2 நாள் பண்ணிவிட்டு 15 15 அந்த மாதிரி ஒரு நாளைக்கு இப்போ ஒரு 20 டைம் நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணியும் பண்ணலாம், இல்லைன்னா ஒரேடியாக பண்ணி ஒரே செட்டாகவும் நீங்கள் முடிச்சுக்கலாம். இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தம்பிள்ஸ் ஒர்க் அவுட் எல்லாமே பார்த்தேன். எனக்கு ரொம்ப வந்து முடியாத எக்ஸசைஸ் எல்லாம் விட்டுட்டு எது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமோ, எது வந்து ரெகுலராக என்னால் ஃபாலோ பண்ண முடியுமோ அது மட்டும் நான் எடுத்து இந்த டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும் உங்கள் பாடிக்கு எந்த மாதிரி எக்ஸசைஸ் செட் ஆகுது, இல்லை எனக்கு எக்ஸசைஸே வேண்டாம், வாக்கிங் மட்டும் லேட் ஆனாலும் பரவாயில்ல, வாக்கிங் மூலிமா மட்டும் நான் குறைச்சிக்கிறேன், டெய்லி 10,000 ஸ்டெப்ஸ் என்னால் நடக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாக்கிங் மூலியமாகவும் பண்ணலாம். இல்லை இன்னும் எனக்கு வாக்கிங் மட்டும் பண்ணுறது போர் அடிக்குது, இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி workouts, floor workouts, butterfly workouts, cat and cow workouts அந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ நீங்களாக ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். நான் போடுறேன்றதுக்காக என்னை மட்டும் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜூம்பா ஒர்க் அவுட் கூட பண்ணலாம். நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் weight loss பண்ணும்போது ஜூம்பா ஒர்க் அவுட் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணுன்றதுக்காக இப்போ இது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்சி போச்சு. இதுக்கப்புறம் நான் இதை தான் ஃபாலோ பண்ண போகிறேன். அதே மாதிரி 60 டேஸ் கழித்து நான் weight loss விட்டுருவேனா அப்படின்றதும் இல்லை. ஒரு சிஸ்டர் கூட நேற்று கூட கமெண்டில் கேட்டாங்க, உங்கள் டார்கெட் வெயிட் என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த 60 டேஸில் 20 கிலோ 30 கிலோலாம் கண்டிப்பாக என்னால் குறைக்க முடியாது. நான் பிளான் பண்ணி வந்ததுன்னு பார்த்திங்கன்னா 8 to 10 kg குறைக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். அது முடியுதோ முடியலையோ எஃபர்ட் போட்டு 60 டேஸ் முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு ரெகுலராக நான் வந்து weight loss பண்ணிட்டு தான் இருப்பேன். வீக்லி ஒன்ஸ் வந்து என்னோடய weight loss வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் என்னோடய டார்கெட் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 55லேருந்து 60க்குள்ளே இருக்கணும் அப்படின்றத ஆசை. ஆனால் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. ஆனால் நான் கன்சிஸ்டண்ட்டாக weight loss பண்ணிட்டு தான் இருப்பேன். நீங்களும் வந்து மனசை விடாதீங்க. எனக்கு 3 kg தான் குறைஞ்சின்னு ஒரு சிஸ்டர் ஃபீல் பண்ணாங்க. இருந்தாலும் நீங்கள் பண்ணுங்கள். எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரி இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்தது. கேலரி டெஃபிசிட் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணிகிட்டே இருங்க. 60 நாளில் முடிக்க முடியலனாலும் நெக்ஸ்ட்டு டேஸ் வருங்காலத்தில் நம்மளால் கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ எவ்வளோ நாளில் என்னோடய டார்கெட் வெயிட்டை அச்சீவ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்னொன்று, நம்ம weight loss பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் என்ன வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்றத இல்லை. நம்ம வந்து weight loss மெயின்டைன் பண்ணலைன்னா, வெயிட்டை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிவிட்டு வெயிட்டை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலைன்னா மறுபடியும் நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வெயிட் வந்து கடகடன்னு ஏறுதோ அவங்க கண்டிப்பாக ரெகுலராக இந்த வாக்கிங், கேலரி டெஃபிசிட் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, கல்யாணத்துக்கு போகிறீங்க, ஃபெஸ்டிவலுக்கு போகிறீங்க, எல்லோரும் சாப்பிட்றாங்க, நான் வெயிட் லாஸில் இருக்கேன், நான் வந்து சாப்பிட்லாமா வேணாமா அப்படின்னு ஒரு ஃபீலிங்கோடு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் ரொம்ப ஓவர் ஈட் பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்ன்றது ஒரு பனிஷ்மெண்ட் இல்லை. நீங்கள் பிடிச்சதை அப்போதைக்கு சாப்பிட்டுக்கோங்க, ஆனால் அதையே அடிக்கடி பண்ணாதீங்க. பிடிச்சதை சாப்பிட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் டேயிலேருந்து நீங்கள் மறுபடியும் diet, ஒர்க் அவுட், எக்ஸசைஸ் அந்த மாதிரி உள்ளே வந்துருங்க. அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டும் நீங்கள் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், மறுபடியும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண மாதிரியும் இருக்கும். அதுக்குன்னிட்டு அடிக்கடி அதே வேலையை வச்சுட்டு சுற்றக்கூடாது. அக்கேஷ்னலாக சாப்பிடுங்க, ஓவர் ஈட் பண்ணாமல் பிடிச்சதை கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. அதை இப்போ வந்து நான் எனக்கு பிடிச்ச ஸ்வீட் சாப்பிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் சாப்பிட்ற மீல் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, கேலரி டெஃபிசிட்டோட. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது உங்களால் கொஞ்சம் லைஃப் லாங் மெயின்டைன் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெயிட்டை வந்து கஷ்டப்பட்டு குறைச்சிடுவீங்க, அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டம். எனக்குமே அது இருக்குது. நான் கஷ்டப்பட்டு இப்போ 60 நாளில் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மெயின்டைன் பண்ணாமல் போனால் நானும் வந்து கடகடன்னு வெயிட் ஏறிடுவேன். ஸோ வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக அதுக்காகவே weight loss அப்டேட் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஏன்னா அது வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும், என்னை யாரோ வாட்ச் பண்ணுற மாதிரி ஃபீலிங் வரும். அதனால் கண்டிப்பாக நான் weight loss வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருங்க.
அதுக்கான ஆன்சரும் நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். எனக்கும் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நம்ம உடம்பு வந்து குறையும், எந்த மிஸ்டேக்கெல்லாம் பண்ணால் உடம்பு ஏறும் அப்படின்றத நானும் வந்து புது புதுசாக ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிறேன். நானும் இதில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்னாலாம் சொல்ல முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து தம்பிள்ஸ் ஒர்க் அவுட் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து தம்பிள்ஸ் இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுவும் அப்படி தான். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு முடிஞ்சது 10 10 ஒவ்வொரு எக்ஸசைசஸும் பண்ணுவேன். 10 into 3 கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரேடியாக 20 20 பண்ணி ஒரே செட்டாக நான் முடிச்சுப்பேன். சம்டைம்ஸ் எனக்கு வந்து டின்னர் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்தால் டின்னர் முடிச்சுட்டு வாக்கிங்கும் பண்ணுவேன், கொஞ்சம் எக்ஸசைஸும் பண்ணுவேன். ஏன்னா எல்லாமே வந்து என்னால் ஷார்ட்ஸில் இவ்வளோண்டு ஷார்ட்ஸில் என்னால் போட முடியல. அதனால் என்னோடய வெயிட்டும் மேக்ஸிமம் என்னென்ன பண்ணுறனோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோவில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண வீக்குக்கும் இப்போ இந்த 50 டேஸில் இருக்க வீக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ் வந்து நான் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது பாடி பெயின் பயங்கரமாகவே இருந்தது. அதெல்லாம் டால்ரேட் பண்ணி எப்படியோ வந்துட்டேன். ஆனால் அது பண்ணி பண்ணி இப்போ வந்து உடம்பு வந்து நல்லா அடாப்ட் ஆகிடுச்சி. இப்போ நான் எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாலுமே எனக்கு வந்து ஜாயிண்ட் பெயினோ, நீ பெயினோ, பேக் பெயினோ அதிகமாக வர்றதே இல்லை. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறேன், ரொம்ப அக்ரெசிவாக பண்ணுறேன் workouts அப்படின்னா மட்டும்தான் எனக்கு வந்து லைட்டாக பேக் பெயின்லாம் காமிக்கும். அப்போ தான் நான் வந்து ஒர்க் அவுட்க்கு வந்து லீவ் விட்டுப்பேன். மற்றபடி ரெகுலராக மீடியமாக நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னும் போது இப்போ எனக்கு சுத்தமாக வந்து எந்த வலியுமே தெரியல. டே ஃபுல்லாக நல்லா ஆக்டிவாக இருக்க மாதிரியும் இருக்குது. கொஞ்சம் வந்து தனியாக இருக்கிறதுனால டிப்ரெஷனாக இருக்க மாதிரி தாட்ஸ் எதுவுமே வரல. ரொம்பவே ஆக்டிவாக இருக்க மாதிரியே இருக்குது. கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்க மாதிரியும் இருக்குது. நீங்களும் இதை ஒரு 50 டேஸ் 60 டேஸ் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாம் நல்லாவே தெரியும். எக்ஸாம்பிளுக்கு நான் சும்மாலாம் சொல்லலை. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு கூகுளில் எக்ஸசைஸ் பெனிஃபிட்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் போட்டிங்கன்னா என்னென்னலாம் வந்து அதில் காமிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நம்ம போன்ஸு மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும். நம்மளுக்கு வந்து ஒரு சும்மா விழுந்தாலும் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணும். கேன்சர் வராமல் தடுக்கும். பிரெஸ்ட் கேன்சர், ஒவேரியன் கேன்சர் அதெல்லாம் வராமல் தடுக்கும். ப்ளஸ் வந்து பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் எல்லாமே வராமையும் தடுக்கும். ஹார்ட் அட்டாக்கெல்லாம் வராமல் தடுக்கும். கேன்சர் கூட வராமல் தடுக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அப்பார்ட் ஃப்ரம் வந்து நம்ம மூட் வந்து நல்லா பூஸ்டப்பாக வச்சுக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாமே வந்து நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நம்ம வெயிட் லாஸ்க்குன்னு இல்லைனாலும் ஏதோ ஒரு வாக்கிங் workouts எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தால் அது நம்ம உடம்புக்கு நல்லாவே இருக்கும்.
வேணால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வெயிட் லாஸ்க்காக மட்டும் இதை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு இல்லாமல் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் சயின்டிஃபிக் ரீசனும் நீங்கள் புரிஞ்சுட்டு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். நம்ம ஒன்றும் நாள் ஃபுல்லாக workouts பண்ணிகிட்டே இருக்க போகிறதில்ல. நம்ம ஃப்ரீ டைம்லேயோ இல்லை டிவி பார்க்குற டைம்லையோ இல்லை வந்து ஃபோன் நோண்டுற டைம்லேயோ நம்ம உடம்புக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அது வந்து நம்ம வாழ்நாளை எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதையும் நிறைய டிசீஸ் வராமல் இருக்கிறது ப்ரிவெண்ட் பண்ணுறதையும் நம்ம வந்து தெரிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அம்மாவோ பாட்டியோ இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, இவ்வளோ ஒரு லேசியான லைஃபெல்லாம் வாழ மாட்டாங்க. இருக்க இருக்க நிறைய மிஷின் லைஃபாக வந்தனால எல்லாத்துக்குமே ஒரு மிஷின் வந்துடுச்சு. துணி துவைக்கிறதுக்கு ஒரு மிஷின், மாவு அரைக்கிறதுக்கு ஒரு மிஷின்னுட்டு எல்லாமே வந்துடுச்சு. ஆனால் அவங்கெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் டே ஃபுல்லாக பண்ணுற வேலையே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து ஈவினிங் தூங்குற வரைக்கும், நைட்டு தூங்குற வரைக்கும் என்ன மாதிரியெல்லாம் வந்து வேலை வந்து நம்ம ஃபிசிக்கலாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு யோசித்து பார்த்திங்கன்னா ஜீரோவாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம வந்து என்கேஜ் பண்ணி பண்ணுறனால நம்ம லைஃப் வந்து கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும், டிசீஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் தானே. நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் 90 kg இருந்தேன். அப்புறம் டெலிவரி ஆனவுடனே 83 kg இருந்தேன். அப்புறம் எப்படியாவது உடம்பை குறைச்சி ஆகணும் அப்படின்ட்டு, அதான் C-செக்ஷன் ஆச்சே, அதனால் 1 இயர் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கிங் பண்ணிவிட்டு 1 இயர் முடிஞ்ச உடனே லைட்டாக diet ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ண ஆரம்பித்து ஒரு 8 kg குறைக்க ஆரம்பித்தேன். 76 வரைக்கும் வந்துட்டேன். ஆனால் 76லேயே வெயிட் வந்து ரொம்ப நாளாக அப்படியே ஸ்டக் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் மறுபடியும் weight loss பண்ணி 70 வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்பிட்வீனில் வந்து என்னால் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கவே முடியல. அதனால் மறுபடியும் சுற்றி வந்து திரும்ப 76லேயே வந்து நின்றுருச்சு. அதனால் மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த டைம் நான் விட மாட்டேன். எப்படி இருந்தாலும் வந்து என்னோடய டார்கெட் வெயிட்டை அச்சீவ் பண்ணணும்னு குறியாக இருக்கேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடி, அதாவது 2019 தான் நான் வந்து இந்த 68 எல்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தனோ அப்போ இருந்து 70, 76, 80, 86 அந்த மாதிரி தான் போயிட்டே இருந்துச்சு. இந்த டைம் தான் வந்து 68ல் வந்து கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இன்னுமே நிறைய பண்ணிகிட்டே இருக்கணும்.
என்ன மாதிரியும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக weight loss நடந்துட்டு தான் இருக்கும். வாங்க எல்லோரும் நம்ம சேர்ந்தே பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.